தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கழக வர்த்தகணி தலைவர் திரு எஸ் பி சஜீவன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ பேரவை செயலாளர் திரு சாந்தி என்கின்ற ஏ ராம் அவர்களே, மற்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச்சார் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களே, வாரியத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரு கழக செயலாளர்களே, கழக உடன்பிறப்புகளே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வியாபாரிகளே, வாரியத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு குன்னூர் வருவதற்கு முன்பாகவே சகோதரர் கேட்டேன், மழை வருமா வராதான்னு கேட்டேன். அவர் சொன்னார், மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்காக நீங்க வர்றீங்க, அதை எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறும், வெற்றி பெறும். அதனால வருண பகவான் நமக்கு அருள் புரிவார். அதனாலதான் இன்றைக்கு வானம் மந்தமாக இருந்தாலும் மேகமூட்டத்தோடு இருந்தாலும் உங்களை எல்லாம் சந்தித்து எழுச்சி உரை ஆற்றுகின்ற ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு வருண பகவான் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார். காலையில மழை பெஞ்சு நமக்கு வாழ்த்து சொல்லி இப்பொழுது மழை நின்று உங்களை சந்திக்கின்றேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு மாசம் உருண்டு ஓடிவிட்டது. இன்னும் ஒரு ஏழு மாதம் தான் இருக்குது. அதுக்கு பிறகு தேர்தல் அறிவிச்சிருவாங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத காலத்துல நீலகிரி மாவட்ட மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது பெரிய திட்டம் வந்திருக்குதா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நீலகிரி மாவட்ட மக்களை நேசித்தவர். இந்த மாவட்டத்திலே தனக்கென்று ஒரு தனி இடத்தை வைத்தார். இந்த மாவட்ட மக்களுக்கு தன்னுடைய இதயத்திலே தனி இடம் பிடித்தவர்கள் இந்த மாவட்ட மக்கள். எப்பொழுது பார்த்தாலும் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தந்து அவர்கள் இந்த மக்களை அவ்வப்போது சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த மண்ணிலே மறைந்தாலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி இந்த மலை கிராமத்தில் இருக்கின்ற நீலகிரி மாவட்ட மக்களை நேசித்தார்களோ அதே போல இன்றைய தினமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உங்களை நாங்கள் நேசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு இந்த நீலகிரி மாவட்ட மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா இன்றைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு போகணும் அல்லது கோவைக்கு போக வேண்டும், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் நீண்ட கால பிரச்சனை. இந்த மலை கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நல்ல சிறப்பான மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தேன். நானூறு கோடி அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிறப்பான அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு, தரமான சிகிச்சை கொடுக்கின்ற அளவிற்கு அற்புதமான மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாங்க கொண்டாந்தோம். துரதிருஷ்டவசமா நம்முடைய ஆட்சி தொடரல. பிறகு திமுக ஆட்சிக்கு பிறகு நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வச்சுட்டு போயிட்டார். நாம கொண்டாந்த திட்டத்துக்கு அவர் தூக்கி வச்சு பேர் வாங்கிட்டு போயிட்டார். இது நியாயமா? கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நீலகிரி மாவட்ட மக்கள் பயன்படுகின்ற விதமாக ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வந்து இந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, நல்ல சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், இப்படி ஏராளமான திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு செய்து கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு. இன்றைக்கு இந்த நிலை நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் உணவுப் பொருட்களை வாங்கி உண்ண அதை பயன்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்றீங்க. அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் ஏராளமான மக்கள். இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்கள், இங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிறைந்த மாவட்டம். இப்படிப்பட்ட மக்களுக்கு விலைவாசி உயர்வு ஒரு கடும் சோதனை. ஆனால் விடியா திமுக அரசு இந்த ஏழை மக்களை பற்றி கவலைப்படல, விலைவாசி உயர்வை பற்றி கவலைப்படல. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்தாலும் சரி, பருப்பு விலை உயர்ந்தாலும் சரி, எண்ணெய் விலை உயர்ந்தாலும் அதையெல்லாம் கவலைப்படாத ஒரே முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின். சொன்ன மாதிரி பொம்மை முதலமைச்சர். இன்றைக்கு நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டத்தை கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்துக்க வேண்டும். ஆனால் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விலைவாசி உயர்கின்ற பொழுது இந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்காக இந்த விலைவாட்டு விலைவாசி கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் குறைந்த விலைக்கு கிடைக்கிறதோ அங்கே போய் கூட்டுறவுத்துறையின் மூலமாக அந்த பொருளை கொள்முதல் செய்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது விற்பனை செய்து விலை ஏற்றத்தை தடுத்து நிறுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
முழுக்க முழுக்க மக்களுடைய சிந்தனை தான் அண்ணா திமுக பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. எப்பொழுதெல்லாம் விலைவாசி உயர்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தி ஏழை மக்களுக்கு எவ்வித சிரமமின்றி வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு அப்படியா இருக்குது? இருக்குதுங்களா? உண்மையை சொல்லுங்க. இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது. வேலை வாய்ப்பு குறைந்து போச்சு, செலவு அதிகரித்திருந்தது, வருமானம் குறைஞ்சு போச்சு. இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையில் தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த நீலகிரி மாவட்டத்தில் ஆன்லைன் பாஸ் முறை, இன்றைக்கு கொரோனா காலம், அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு வைரஸ் பரவலை தடுப்பதற்காக நாம் ஒரு கட்டுப்பாடு வச்சோம். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கொரோனாலாம் படிப்படியாக குறைஞ்சாச்சு. ஆனா நீதிமன்றத்தில் சரியான முறையில் வாதாடாத காரணத்தினால சரியான வழக்கறிஞரை வைத்து இதற்கு முன்னுரிமை கொடுத்து இதை நீதிமன்றத்திலே சரியான முறையிலே வாதத்தை எடுத்து வைத்திருந்தால் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்காது. ஆனால் குறிப்பிட்ட அளவு வாகனம் தான் இன்றைக்கு ஊட்டிக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் இந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய பிரச்சனையை அறிந்து, இந்த மக்கள் படுகின்ற துன்பத்தை அறிந்து, இங்க இருக்கின்ற விவசாயிகள் அதே போல வியாபாரிகள் கடும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் இன்றைக்கு அந்த சீசன்ல அவர்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சீசன்ல இருக்கின்ற வருமானம் தான் அந்த ஒரு வருஷம் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் விடியா திமுக அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே அந்த சீசன் டைம்ல ஒரு குறிப்பிட்ட வாகனம் தான் மலையிலே செல்ல வேண்டும், அது இ பாஸ் தேவை என்ற ஒரு உத்தரவை போட்ட காரணத்தினாலே இன்றைக்கு ஆறாயிரம் வாகனத்துக்கு மேல் சீசன் டைம்ல இங்கே மலை பகுதிக்கு வர முடியாது. ஆறாயிரம் வாகனம் தான் வரணும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு நீதிமன்றத்தை நாடி உங்களுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லி, வியாபாரியுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லி அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது மீட்டெடுக்க அண்ணா திமுக அரசு உங்களுக்கு துணை நிற்கும். ஏன்னா டூரிஸ்ட் என்பது ஒரு மிக மிக முக்கியம், சுற்றுலா என்பது மிக மிக முக்கியம். எல்லா நாடுகளிலும் சுற்றுலாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அப்படி சுற்றுலாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது. ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு சரியான முறையிலே நீதிமன்றத்திலே மூத்த வழக்கறிஞரை வைத்து வாதாடி வாதாடி இருந்தா இதற்கு தீர்வு கண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற இன்றைக்கு குன்னூர் ஆகட்டும், கூடலூர் ஆகட்டும், உதகை ஆகட்டும், எல்லா பகுதியில் இருக்கின்ற வியாபார பெருமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலிருந்து அதிமுக அரசு உங்களுக்கு மீட்டெடுப்பதற்கு அனைத்து வகையிலும் துணை நிற்கும்.
அதே போல ஈழுவாத்தியா, இன்னைக்கு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு கேரளா தமிழ்நாடு எல்லையில தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்களுக்கு ஈழுவா தீயா ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று. அதிமுக ஆட்சியில இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று சான்றிதழ் கொடுக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில. விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த நாலு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்கள் இந்த சான்றிதழ் பெறுவதற்கு கடுமையாக போராடி வருகிறார்கள். இன்றைக்கு ஓபிசி மத்திய அரசுக்கு இந்த அரசு பரிந்துரை செய்யல, இதனால அந்த சர்டிபிகேட் அவர்களுக்கு கிடைக்கல. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த ஈழுவா தீயா ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை அதிமுக அரசு செய்து கொடுக்கும். சான்றிதழ் பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை அதிமுக எடுத்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி உங்களுக்கு சான்று பெற்று தந்தோமோ அதே நிலை உங்களுக்கு உருவாக்கி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் இன்றைக்கு கீழ இருந்து மலை பகுதி வரைக்கும் வந்துட்டுது. எல்லா பகுதியும் போதைப் பொருள் விற்குது இல்ல, விற்குதா இல்லைங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. அது கிராமத்தில் தான் சரி, நகரத்தில் தான் சரி, மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செய்கிறீங்களே, பெரும்பாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கின்றவருடைய உதவியோடு தான் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக இன்றைக்கு பரவலான செய்தி என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வீடு கட்டுறதா இருந்தா மிக மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் குன்னூர் சட்டமன்ற தொகுதி, உதகை சட்டமன்ற தொகுதி, அதே போல கூடலூர் சட்டமன்ற தொகுதி, மூன்று சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறார்கள். அவை இந்த மக்களுக்கு அந்த அனுமதி கிடைக்காத காரணத்தினால அவர்கள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு தகுதியானவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி வெறும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடி கொடுத்துட்டு இருந்தோம். இது நகராட்சி பகுதியாக இருந்தால், அதே நகராட்சி பகுதியாக இருந்தால் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் அந்த வீடு கட்டுகிறதுக்கு, ஆயிரம் சதுர வீடு கட்டுவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்க வந்து இந்த அனுமதி கட்டணம் கட்ட வேணும். பேரூராட்சியா இருந்தா அதிமுக ஆட்சியில இருபத்தி நாலாயிரம் ரூபாய், திமுக ஆட்சியில எழுபதாயிரம் ரூபாய், நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கூடுதலா கட்ட வேணும். பேரூராட்சியில நகராட்சியில கூடுதலா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டணும். ஆக எந்த பணத்தை கட்டினாலும் உடனடியாக அனுமதி கிடைப்பது கிடையாது. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைந்த உடனே இந்த கட்டணத்தை எல்லாம் மக்களோடு ஆலோசித்து உங்களுக்கு சிரமம் இல்லாம கட்டண நிர்ணயம் செய்யப்படும். அதோட இந்த சொத்து வரி கேட்க வேண்டியதே இல்லை. இன்றைக்கு நகராட்சியில நகராட்சி பகுதியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க, கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க, குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு விட்டது, போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கடைக்கு வரி போட்டிருந்தா திமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்ட வேணும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கடைக்கு ஆயிரம் ரூபாய் வரி போட்டிருந்தா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடைக்கு வரி கட்ட வேண்டும். ஆக இன்றைக்கு கொள்ளையடிக்கின்ற அரசாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு உருவெடுத்து விட்டது. அது மட்டுமில்ல, இந்த குன்னூர் நகராட்சி பகுதியில் இருக்கின்ற கடை வைத்திருக்கின்றவர்கள் கடும் சோதனைக்கு உள்ளாயிருப்பதாக எனக்கு இடத்துல மனு கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்களாம், கடையை காலி பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு அந்த இடமளித்த பிறகு அந்த இடத்திலிருந்து அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்க வேணும். அதுவும் அந்த வியாபாரிகள் எந்த இடத்துல இடம் தேர்வு செய்கிறார்களோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அரசாங்கம் அவர்களுக்கு கடை வைப்பதற்கு நில ஒதுக்கீடு செஞ்சா அது அந்த கடைக்காரர்கள் அங்கே விற்பனை செய்ய முடியும். பொதுமக்களுக்கு சௌகரியமான இடத்துல கொடுக்கணும், கடைக்காரருக்கும் சரி சரி சாதகமான இடத்தை அவர்கள் பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய அந்த பகுதியை தேர்வு செய்து இந்த அரசாங்கம் அந்த கடைக்காரர்களுக்கு அந்த கடை வைப்பதற்கு இடத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அவர்கள் கொடுக்காவிட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி மலர்வது உறுதி. இந்த குன்னூர் நகராட்சி பகுதியிலே நகராட்சியில் கடை வைத்து நகராட்சியில் உடைய கடை வைத்திருக்கின்றவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எந்த இடத்தில் தேர்வு செய்கின்றீர்களோ அந்த இடத்திலேயே மாற்று இடம் கொடுக்கப்படும் என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைய தினம் எல்லா வகையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எல்லா துறையிலும் ஊழல் இருக்குல்ல, நான் சொல்லிட்டே.